அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பதினொன்று பழவினை. முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களின் விளைவைப் பற்றி கூறுதல். பாடல் எண் நூற்று ஒன்று. பல்லாவுள் உய்த்து விடினும் குழக்கன்று வல்லதாம் தாய் நாடிக் கோடலை தொல்லைப் பழவினையும் அன்னதகைத்தே தற்செய்த கிழவனை நாடிக் கொளற்கு. பல்லாவுள் உய்த்து விடினும் குழக்கன்று வல்லதாம் தாய் நாடிக் கோடலை தொல்லைப் பழவினையும் அன்னதகைத்தே தற்செய்த கிழவனை நாடிக் கொளற்கு. பசுக்களின் கூட்டத்தில் இளைய பசுங்கன்றினை கொண்டு போய்விட்டாலும் தன் தாயை தேடி சேர்தலில் வல்லமை உடையதாகும். அதுபோல முற்பிறவியில் செய்த பழவினையும் அவ்வினை செய்தவனை தேடி அடைதலில் வல்லமை உடையதாக இருக்கும். பசுக்களின் கூட்டத்தில் இளைய பசுங்கன்றினை கொண்டு போய் விட்டாலும் தன் தாயை தேடி சேர்தலில் வல்லமை உடையதாகும். அதுபோல முற்பிறவியில் செய்த பழவினையும் அவ்வினை செய்தவனை தேடி அடைதலில் வல்லமை உடையதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.